ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பதினோராம் பத்து இரண்டாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். ஆழியும் சங்குமுடைய நங்கள் அடிகள்தாம் பாழிமையான கனவில் நமக்கு பகர்வித்தார். தோழியும் நானும் ஒழிய வையம் துயின்றது, கோழியும் கூகின்றதில்லை கூர் இருள் ஆயிற்றே. ஆழியும் சங்கும் உடைய நங்கள் அடிகள்தாம் பாழிமையான கனவில் நம்மை பகர்வித்தார். தோழியும் நானும் ஒழிய வையம் துயின்றது, கோழியும் கூகின்றதில்லை கூர் இருள் ஆயிற்றே. ஆழியும் சங்குமுடைய சக்கராயுதத்தையும் சங்கத்தையும் பாஞ்சசன்மத்தையும் உடைய நம்முடைய பெருமான் தான், நங்கள் அடிகள் தான், எங்களுடைய அடிகள், எல்லாருக்குமே அடிகள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஆழியும் சங்கும் உடைய நங்கள் அடிகள் தான் பாழிமையான கனவில் நம்மை பகர்வித்தார். நம்மை பகர்வித்தார். நான் இவ்வாறு பேசும்படி வைக்கிறார் தான் அர்த்தம். பகர்வித்தார்னு பகர்வித்தார்னு சொல்கிறது, பகர்வித்தார்னு சொல்லும்படியாக செய்கிறது. அதே மாதிரி என்னை இப்படியாக சொல்லும்படியாக ஆக்கியிருக்கிறார். பாழிமையான கனவில் அப்படின்னா சாதாரண என் கனவுல வந்தார், என் சொப்பனத்தில் வந்தார், அப்படி சொல்ல சொன்னார் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். இல்லை, இப்படி புரிஞ்சுக்கணும். உண்மையான விஷயம் என்னென்னா, மிகப்பெரியதாய் சொப்னமாக சொப்பனம் மாதிரி தோன்றிய சம்ஸ்லேஷத்தில், சம்ஸ்லேஷத்தில் கூடியிருக்கையில், அது கூடியிருந்த நாழிகை ரொம்ப கம்மி, இன்னும் அப்புறம் இன்னும் வரல நடுவில். அதனால் அப்படி சேர்ந்திருந்த சமயம் இருக்கேன், அது ரொம்ப பழசாகவும் போய் ரொம்ப சிறிதாகவும் போய் அது ஒரு சொப்பனம் மாதிரி இருக்கான் அப்படின்னு பிரிவு அர்த்தம் பண்ணிக்கிறார். சம்ஸ்லேஷன்னா சேர்ந்திருத்தல், விஸ்லேஷன்னா விலகி இருத்தல். பாழிமையான கனவில் அப்படின்னா மிகவும் பழசாய்ப்போன ஒரு கனவில் இல்லை, இந்த ஒரு கூட்டிக்கு நாங்கள் இரண்டும் சேர்ந்து இருக்கும் பொழுது என்ன இது மாதிரி எல்லாம் பேச வைத்து விட்டார் பெருமான். அதான் அர்த்தம். ஏன் ரொம்ப பழசு அப்படின்னா இவளுக்கு ஒரு ஒரு நாழிகையும் ஒரு ஊழியாக போயின்ட்டுருக்கு. நேற்றுக்கு தான் பார்த்துருப்பார், இப்போ நேற்று காதலனோட நேற்றுக்கு தான் பேசியிருப்பான், ஆனால் இன்றைக்குள்ளே ஒரு ஊழியாகிடுத்தும்பான். அதனால் பாழிமையான கனவில் அப்படின்னா சேர்ந்துருக்கணும், சேர்ந்துருப்பான் எவ்வளோ நேரம் வேணாலும். ஆனால் பிரிஞ்சு போனப்புறம் எல்லாம் அந்த சேர்ந்துருந்த நேரம் ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும், அது சொப்பனம் மாதிரியே இருக்கும். அதனால் அதை கனவில்னு போட்டிருக்காரு. புரிய வச்சுட்டா நினச்சி நினைக்கிறேன் உங்கள்கிட்ட. போன தடவை வந்து பெருமான் என்னோடு சேர்ந்திருந்த போது என்னை இப்படியெல்லாம் பிதற்றும்படியாக ஆக்கிவிட்டார்னு சாதாரண அர்த்தம் பண்ணிக்கலாம். புரியுதா? ஆழியும் சங்கும் உடைய நங்கள் அடிகள் தான் பாழிமையான கனவில் நம்மை பகர்வித்தார்.
தோழியும் நானும் ஒழிய வையம் துயின்னது. என்னோட தோழியும் நானும் தான் தூங்கலை, மற்ற உலகமெல்லாம் நான் தான் தூங்கின்னு இருக்கு அப்படிங்கிறேன். இந்த இடத்துல தோழி ஏன் முழிச்சுக்கணும் அப்படின்னா, இந்த பெண் இந்த பரகால நாய் தோழியை தூங்கணும் இல்லையே, அதனால் அந்த தோழிக்கும் முழிப்போ முழிச்சுன்னு இருக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம், ஒரு கட்டாயம். அதனால் தோழியும் நானும் ஒழிய வையம் துயின்றது, கோழியும் கூகின்றதில்லை. கோழியும்னா இன்னும் விடியறதுக்கு முன்னாடி கோழி கத்த கோழி கூ கூவுமோ இல்லையோ, அந்த கோழியும் கத்தவில்லை. கூர் இருள் கூர் இருள் ஆயிற்றே, ரொம்ப இருட்டாக போயிட்டே இருக்கே, இன்னும் கோழி கூத்த இன்னும் கோழி கூவவில்லையே, விடியல் பக்கத்தில் இல்லையே அப்படிங்கிற மாதிரி வருத்தத்தில் பேசுகிறான். இதான் அர்த்தம் வரும் இல்லை. இந்த பாழிமையான கனவில் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம ஸ்பெஷலாக அர்த்தம் பண்ணிக்கணும். பாழிமையான மிக பழைய காலத்தில் என்னுடைய கனவில்னா நான் சேர்ந்திருக்கையில், இது இவளோட நினப்பு தான், ரொம்ப பழசெல்லாம் இல்லை. பிரிஞ்சிருக்கிற நாள் ஜாஸ்தியாக நான் ஜாஸ்தியாக இவள் உணர்வதனால் ரொம்ப பழசாக போயிட்டது. அது ரொம்ப சின்ன கனவுன்னா அவ்வளோ சின்ன நேரம் தான் கூடியிருந்தாராம் பெருமாளோட. பெருமாளோட சேர்ந்துருக்கிற போது இவளுக்கு டைம் போகிறதே தெரியாது. எவ்வளோ நாழியாக இருந்தாலும் கொஞ்சம் நாழி தான். ரொம்ப சிறிது நேரமே இருந்ததுனால அது ஒரு சொப்பனம் மாதிரி கனவு மாதிரி இவளுக்கு தோன்றதும் இப்படிங்கிற அர்த்தத்தை நாம் புரிஞ்சுக்கணும். பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். ஆழியும் சங்குமுடைய நங்கள் அடிகள் தான் பாழிமையான கனவில் நம்மை பகர்வித்தார். தோழியும் நானும் பொழிய வையம் துயின்னது, கோழியும் கூகின்றதில்லை, கூர் இருளாயிற்றே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.